அன்பானவர்களே வணக்கம். போட்டித் தேர்வுகளில் தமிழ் பாடம் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ் பாடப்பகுதியில் மிக முக்கியமான ஒரு பங்கினை இலக்கண குறிப்புகள் வகிக்கின்றன. நம்ம பார்த்துருப்போம், தொகுதி 4 ஆகட்டும், தொகுதி 2ற்குரிய முதல் நிலை தேர்வாகட்டும், எல்லாவற்றிலும் வினாத்தாள்களில் இலக்கண குறிப்புகள் இடம்பெற்றிருக்கும். இது வெறுமனே ஒரு இலக்கண குறிப்புக்கான வினாவாக மட்டுமே இதை அணுகாமல், ஒரு தமிழில் தரப்படுகிற வார்த்தைகளை எந்த இலக்கண வரம்புக்குள் அடக்குவது, ஒரு வார்த்தை இருக்குன்னா அது வந்து என்ன இலக்கணத்துக்குள் அடக்கலாம், இது வந்து ஒரு வினைமுற்றா, வினையெச்சமா, பெயரெச்சமா, ஒரு பண்பு தொகையா, வினை தொகையா, இரட்டை கிளவியா, அடுக்கு தொடரா, ஓமை தொகையா, உம்மை தொகையா, வேற்றுமை தொகையா, அன்மொழி தொகையா என்றெல்லாம் பிரித்து பார்ப்பதற்கான ஒரு சொல்லை பற்றிய ஒரு புரிதலை உண்டாக்குவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த இலக்கண குறிப்புகளை அறிதல் என்பது அமைகிறது. அதனால இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. நீங்க மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தாலும் தொகுதி 4க்கான தேர்வுகளில் எல்லாம் நிறைய மதிப்பெண்கள் இந்த பகுதிக்கு அளிக்கப்படுகின்றன. அதனால ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். ரொம்ப எளிமையான ஒன்று தான். ஸோ இதில் எடுத்தோடனே நமக்கு வந்து முதல்ல இலக்கண குறிப்புகளில் நமக்கு தெரிய வேண்டியது வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். தொகை அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு இல்லையா? பண்பு தொகையில் இருக்கு, தொகைன்னு இருக்கு, தொகை அப்படின்னு இருக்கு. வினை தொகையில பார்த்தீங்கன்னா தொகைன்னு இருக்கு. ஓமை தொகையில பார்த்தீங்கன்னா தொகைன்னு இருக்கு. உம்மை தொகையில பார்த்தீங்கன்னா தொகைன்னு இருக்கு. அன்மொழி தொகையில பார்த்தீங்கன்னா தொகைன்னு இருக்கு. இப்போ தொகை தொகைனா என்ன? தொகை என்றால் தொக்கி வருதல், அதாவது மறைந்து வருதல் அப்படின்னு அர்த்தம். தொகைன்னா மறைந்து வருதல். எந்த தொகை அப்படின்னு வந்தாலும் அங்கே ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கும். ஸோ முதல்ல இதுல பண்பு தொகையை நம்ம பார்க்கணும். பண்பு தொகை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு வார்த்தையை கொடுத்து அது என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னு கேட்டா, ஒருவேளை அது பண்பு தொகையாக இருந்தால் எப்படி கண்டுபிடிப்பது? ஏற்கனவே நம்ம பெயர் சொற்களின் வகையறிதல் அப்படின்னு ஒரு பகுதியை பார்த்தோம். நீங்க பல பேர் இதை பார்த்துருப்பீங்க, பெயர் சொற்களின் வகையறிதல். அதுல பண்பு பெயர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பண்பு பெயர், பண்புன்னா என்ன? அழகு அப்படின்னா அது ஒரு பண்பு, அசிங்கம் அப்படின்னா அது ஒரு பண்பு, உயரம் அப்படின்னா ஒரு பண்பு, கட்டை அப்படின்னா ஒரு பண்பு, வட்டம் அப்படின்னா ஒரு பண்பு, சதுரம்னா ஒரு பண்பு, முக்கோணம்னா ஒரு பண்பு, சுவை கூட பண்பு தான், வண்ணங்கள் எல்லாம் பண்பு தான். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வண்ண பண்பு, வடிவ பண்பு, அளவு பண்பு, சுவை பண்பு, குணப்பண்பு, இதெல்லாம் பண்புன்னு நம்ம பார்த்தோம். ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு பண்பு வரணும். அப்புறம் என்ன வரணும்? அந்த பண்பு சொற்கள் இருக்கிற அந்த வார்த்தையில ஏதாவது ஒன்று மறைந்து வர வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வெண் சட்டை அப்படின்னு இருக்கு. என்ன இருக்கு? வெண் சட்டை அப்படின்னு ஒரு வார்த்தை. வெண் சட்டை. இப்ப சட்டை என்பது ஒரு பெயர் சொல், உங்களுக்கு தெரியும் சட்டை. வெண் சட்டை எப்படி இதை வந்து நம்ம பிரிக்கலாம்? வெண்மை சட்டை, வெண்மை சட்டை. வெண்மை என்பது என்ன? வெண்மைங்கிறது என்ன? வெண்மைங்கிறது ஒரு பண்பு. என்ன பண்பு? நிறப்பண்பு, வண்ணம். ஒரு பண்பு வந்திருக்குது. ஏன் அதை தொகைன்னு சொல்லணும் அப்படின்னா, வெண்மை சட்டைன்னு இருக்கணும். ஆனா என்ன இருக்கு? வெண் சட்டைன்னு இருக்கு. அப்ப இந்த இடத்துல மை என்கிற அந்த விகுதி மறைந்து வருகிறது. வெண்மை என்பதில் இருக்கிற மை என்கிற விகுதி மறைந்து வருகிறது. அதனால இதுக்கு பேரு பண்பு தொகை. மை மறைஞ்சிட்டுன்னா பண்பு தொகை தானா? பண்பு முதல்ல வரணும். வெண்மை என்கிற ஒரு பண்பு வந்திருக்கு. இப்போ கருஞ்சாறு அப்படின்னு இருக்கு. கருமையான ஒரு சார கருஞ்சாறுங்கிறாங்க. இது வந்து பண்பு தொகை. என்ன காரணம்? கருமை என்பது ஒரு பண்பு, அதுல மை என்பது மறைந்திருக்கிறது. சரி, ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாமா? மை மறைஞ்சா நமக்கு பண்பு தொகை அப்படின்னு வந்துடலாமா? அப்படின்னா வெள்ளை சட்டைன்னு இருக்கு. முதல்ல வெண் சட்டை சொன்னோம். இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? வெள்ளை சட்டைன்னு சொல்லியிருக்கேன். மஞ்சள் சட்டை கூட இருக்கட்டும், நீல சட்டை கூட இருக்கட்டும். இங்க பாருங்க, வெள்ளை சட்டைன்னு இருக்கு. இதுக்கு என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னா, வெள்ளை என்பது ஒரு பண்பு. சரி, மை மறையிலேயே, இதுல மை மறையிலேயே வெண் சட்டைனா மை மறைஞ்சிருக்கு, வெண்மை சட்டை. வெள்ளை சட்டையில ஒண்ணுமே மறையிலையே சார் அப்படின்னா அங்கேயும் மறைஞ்சிருக்கு. வெள்ளையான சட்டை, வெள்ளையாகிய சட்டை. இந்த சட்டை என்ன கலரு? வெள்ளையான சட்டை. அப்ப இந்த இடத்துலயும் மறைஞ்சிருக்கு. என்ன மறைஞ்சிருக்கு? ஆணை என்பது மறைந்திருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கற்பிதம் மட்டும் மாறணும். என்ன மாறணும்னா, மை என்பது மறைந்தால் மட்டும் என்ன இல்லை, பண்பு தொகை இல்லை. மை மறையலாம், ஆணை என்பது மறையலாம், ஆகிய என்பது மறையலாம். இது போல நிறைய இருக்கு. முதல்ல பண்பு இருக்குதான்னு பாருங்க, ஏதாவது மறைஞ்சிருக்குதான்னு பாருங்க. அப்பதான் இது என்னன்னு சொல்றோம் நம்ம, பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். இப்ப செந்தமிழ் உங்களுக்கு தெரியும். செந்தமிழ் செம்மை. செம்மைன்னா இந்த இடத்துல வண்ணம் வரல. செம்மைன்னா சிவப்புன்னு ஒரு பொருள் இருக்கு, சிறப்புன்னு ஒரு பொருள் இருக்கு. சிவப்பு தமிழா இது? இல்லை, சிறப்பு தமிழ். சிறப்பு என்பது ஒரு பண்பு. அப்ப செந்தமிழ் என்பது செம்மை என்பது பண்பு, மை மறைஞ்சிருக்கிறதுனால அது பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, சதுரக்கள்ளி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. சதுரக்கள்ளின்னு இருக்கு.
சந்திலா சதுரக்கள்ளி வேலிக்குள் தழைந்திருக்கும் வெந்தய பூக்களின் மேல் மின்னிடும் தங்கப்பூக்கள் அப்படிங்கிறார் பாவேந்தர். சதுரக்கள்ளின்னு இருக்கு. இங்க பாருங்க, இப்போ பார்த்தா இது பண்பு தொகைன்னா உங்களுக்கு தெரியாது, பார்த்தா என்னமோ மையம் இல்லை ஒன்றும் இல்லை வேற எதுக்கோ போயிடுவீங்க. ஆனா நீங்க பார்க்க வேண்டியது சதுரம். சதுரம் அப்படின்னா ஆஹா இது வடிவமாச்சே, வட்டம், சதுரம், முக்கோணம், செவ்வகம், அருங்கோணம், இதெல்லாம் வடிவமாச்சே, அப்ப வடிவ பண்பு. சார் தொகைன்னா மறையணும்னு சொன்னீங்களே, சதுரமான கள்ளி. கள்ளி எப்படி இருக்கு? சதுரமான கள்ளி. அப்ப பண்பு தொகை. என்ன மறைஞ்சிருக்குங்க? ஆணை மறைஞ்சிருக்குது. இன்னும் நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். வட்ட தொட்டி, ஒரு தொட்டி இருக்கு, எப்படி இருக்கு? வட்டமா இருக்கு, வட்ட தொட்டி. அது ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, செந்தமிழ், கருஞாயிறு, வெண்சட்டை, இப்படி மை மறைஞ்சாதாங்க பண்பு தொகை சொல்லக்கூடாது. வட்ட தொட்டி, வட்டம், உடனே நமக்கு என்ன நினைவு வரணும்? வண்ணத்தை போலவே வடிவமும் ஒரு பண்பு. வட்டமான தொட்டி, வட்டம் என்பது பண்பு, ஆணை என்பது மறைந்திருப்பதனாலே இது பண்பு தொகை அப்படின்னு நமக்கு நினைவுக்கு வரணும். இது மாதிரியே பண்பு தொகை வந்து நிறைய இருக்கு. பண்பு தொகை அடிக்கடி கேட்கறது, பொருத்துகள் எல்லாம் கேட்டிருப்பாங்க. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படிலாம் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ வண்ணம் சொல்லியிருக்கிறோம், வடிவம் சொல்லியிருக்கிறோம், இந்த அளவு கூட வரும். இப்போ பாருங்க, சிற்றூர்னு இருக்கு. சிற்றூர், சிற்றூர்னா என்ன அர்த்தம்? சிறுமை ஊர்னு அர்த்தம். சிறுமை என்பது ஒரு பண்பு, அளவு பண்பு, சின்னது. இதுல மை மறைஞ்சிருக்கு, அதனால இது வந்து பண்பு தொகை. ஆனா திரும்பவும் சொல்றேன், மை மறைஞ்சா மட்டும் பண்பு தொகை இல்லை, அதை நல்லா பார்த்துக்கணும். இது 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 ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல வந்து இப்ப கருஞாயிறுன்னு இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கருஞாயிறுன்னு இருக்கும். கருமை கருஞாயிறு அண்ணன் ராமன், இதுல கருமை ஞாயிறு அப்படின்னு இருக்கும். ஆனா இதையே நீங்க கருப்பு நிலா அப்படின்னு போட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இதுல மை மறையலையேன்னு கேட்கக்கூடாது. இங்கேயும் நீங்க என்ன பார்க்கணும்? கருப்பு ஆன நிலா, கருப்பு ஆகிய நிலா, இது பண்பு இங்கேயும் மறைஞ்சிருக்குது, மை மறையலே தவிர ஆன ஆகிய மறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க ரொம்ப கவனமா இதை நீங்க பார்க்கணும். இந்த பாருங்க, இன்னொரு வார்த்தையை இரு சுடர்னு இருக்கு. இரு சுடர்னு இருக்கு பாருங்க. இரு சுடர், இருன்னா இரண்டுன்னு அர்த்தம், நம்பரு. அப்ப நம்பர் வந்தா என்ன? அளவு பண்பு, அளவு பண்பு. அப்ப பண்பு இரண்டு ஆகிய சுடர்கள், ஒன்று சூரியன் மற்றொன்று சந்திரன். இரண்டு ஆகிய சுடர்கள், இரண்டு என்பது பண்பு, அளவு பண்பு. ஆகிய என்பது மறைந்திருப்பதனாலே பண்பு தொகை அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ மூதூர்னு இருக்கும், இங்க பாருங்க, மூதூர்னு இருக்கும். இது எப்படி பண்பு தொகையாவது? மூதூர், முதுமை ஊர் அப்படின்னு இருக்கும். முதுமை ஊர், பழைய ஊர் இது. முதுமை என்பது ஒரு பண்பு, இளமை என்பது ஒரு பண்பு. அப்ப இது பண்பு தொகை. மை, ஆன, ஆகிய இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு மறைஞ்சிருக்கணும். ரொம்ப முக்கியமா பண்பு வந்திருக்கணும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இப்போ இது இருக்கு பாருங்க, குட்டை பாவாடை அப்படின்னு இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்க போட்டுட்டு வருவாங்க, ஒரு சிறுமிகள் போடுவாங்க, ஒரு 5 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகள் போடுற குட்டை பாவாடை. நம்ம என்ன சொல்றோம் இப்ப, மிடி அப்படின்னு சொல்றோம், குட்டை பாவாடைன்னு போட்டிருக்காங்க. இதை பாருங்க, நீங்க இதுக்கு இலக்கண குறிப்பு பார்த்தா நீங்க வேற என்னமோ சொல்லுவீங்க. நீங்க குட்டை, குட்டைன்னா உயரம் குறைந்தன்னு அர்த்தம். அப்ப அது ஒரு பண்பு, உயரம் குறைந்த, உயரம் மிகுந்த, உயரமான, குட்டையான. அப்ப குட்டையான பாவாடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அதனால இதுக்கு பேர் என்னங்க? பண்பு தொகை அப்படின்னு பேர். பண்பு தொகை அப்படின்னு பேர். ஸோ இது மாதிரி நீங்க பண்பு தொகையை நல்லா அடையாளம் கண்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாக மதிப்பெண்கள் பெற முடியும் உங்களுக்கு. கண்டிப்பா ஒரு வினாத்தாளில் ஒரு பண்பு தொகை குறித்த இலக்கண குறிப்பு இல்லாமல் இருக்காது. ஸோ அது வண்ண பண்பாக இருக்கலாம், வடிவ பண்பாக இருக்கலாம், அளவு பண்பாக இருக்கலாம், சுவை பண்பாக இருக்கலாம், குண பண்பாக இருக்கலாம். அந்த பண்புல ஏதாவது ஒரு விகுதி, மை என்றுதான் இல்லை, மை இல்லாம ஆணை ஆகிய போன்ற விகுதிகளும் மறைந்து வரும்போது அதை பண்பு தொகை என்று அடையாளம் காண முடியும். வேறு சில இலக்கண குறிப்புகளோடு அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வணக்கம்.